எவனும் இடிக்காமல் நல்லபடியாக வண்டி ஓட்டிட்டு போகணுன்னு நான் வண்டி எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஆத்தி என்ன டிவைடர், ஐயோ இந்த ரோடு சைடில் அடே அடே எங்கிட்டா வர்றடே, என்னடா ஆச்சு உங்களுக்கு? ஐயோ என்னங்க ரோடு திடீர்னு சின்னதாக போயிருச்சு. இங்கே என்ன சைடில் வேற அந்த என்னது இது தடுப்பு தடுப்பு மேலே வண்டியை விட்டுட்டு ஏற்றிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இவன் என்ன தடுப்பு மேலேயே வண்டி ஏற்றி வச்சிருக்கான். ஓ நம்மள மாதிரி தான் இவனும் வந்தான் போல இருக்குது. டேய் எவன்டா அவன் தள்ளிட்டு வருது? டேய் அடப்பா டேய் என்னடா நடக்குதுங்க? ஐயோயோ சார் இங்கே பாருங்க ஒரே பைத்தியங்களா இருக்குது. நானே கொஞ்ச நேரத்தில் பயந்தே போயிட்டேங்க. அந்த பஸ்ஸுக்காரன் அப்படியே ரெண்டு ரெண்டு வண்டியை சேர்த்து தள்ளிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். இங்கே ஒரு பிங்க் கலர் பஸ் வேற ஆல்ரெடி அந்த தடுப்பு மேலே ஏறி நின்றுருக்குது. அப்படியே அவனும் பின்னாடி போய் விழுந்துருவான் போல இருக்குது கொஞ்ச நேரத்தில். ரோடு நல்லா பெருசாக தான் இருந்துச்சு, திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே சின்னதாயிருச்சு. என்ன நடக்குதுன்னே தெரில. அண்ணே சாரிண்ணே சாரிண்ணே, என்னை மன்னிச்சிருனே, வேறு வழியே தெரிலண்ணே. ஆத்தி இப்போதாங்க கொஞ்சம் ரோடு பெருசாக தெரியுது. ஆமாம் இங்கே என்ன மறுபடியும் ரோடு சின்னதாக இருக்குது. டேய் ஏ பொறுமைனே பொறுமனே பொறுமனே பொறுமையாவானே பொறுமையாவானே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.